Hi friends, நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், கோட்டூர் கோணம்ங்கிற மா வெரைட்டி எப்படி டெரஸ் கார்டனில் வைக்கிறதுன்னு தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்துட்டிங்கன்னா நம்ம க்ரீன்லேண்ட் நர்சரியிலேருந்து வாங்கியிருந்தோம். அதோட அன்பாக்சிங் வீடியோ நம்ம சேனலில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மேலே ஐக்கான்லேயும் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த செடி பார்த்துட்டிங்கன்னா நம்ம வாங்கி கிட்டத்தட்ட ஒரு ஒன் வீக் ஆகிடுச்சு. ஒன் வீக் கழித்து தான் நம்ம பிளான் பண்ண போகிறோம். ஏன்னா நம்ம அப்படி பிளான் பண்ணுறப்ப தான் நமக்கு செடி நம்ம ம டெரஸ் கார்டனுக்கு சூட்டபுளாக இருக்கும். எந்த செடி வாங்கினாலும் ஃபஸ்ட்டு நம்ம மண் கலவை தான் ஃப்ரெண்ட்ஸ் முக்கியமாக எடுக்கணும். நான் one is to one is to one ரேஷியோவில் எடுத்திருக்கேன். அடி உரமாக பார்த்துட்டிங்கன்னா நம்ம எப்பவுமே gardening வேஸ்ட்டெல்லாம் போடுவோம். நான் ஆட்டு தட்டெல்லாம் தண்டு இருக்குல்ல, அதை நல்லா மக்க வச்சு எடுத்திருக்கேன். ஒரு முக்கால்வாசி அளவு மக்கின மாதிரி எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்ம டேரெக்டாக போடக்குள்ள சில நேரம் சூடு அடித்து செடி டெட்டாக வாய்ப்பு இருக்குது. ஒரு மூணு இன்ச்லேருந்து நாலு இன்ச் வரைக்குமே நாம் இதை நல்லா ஃபில் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு நாம் வேப்பம் புண்ணாக்கு தூவி விட்டுக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அப்போ தான் வேர்ப்புழு பிரச்சனைலாம் வராமல் இருக்கும். தொட்டியில் அவ்வளோ சீக்கிரம் எறும்பும் சேராது ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் நம்ம வேப்பம் புண்ணாக்கு அடியில் சேர்த்துக்கிறோம். இப்போ மண்ணை ஃபுல்லாக கொட்டி முக்கால்வாசி அளவுக்கு மட்டும் எந்த நீங்கள் தொட்டிலையோ க்ரோ பேக்லேயோ வச்சிங்கன்னா ஃபில் பண்ணிக்கோங்க. இதே நீங்கள் இதை தொட்டியில் இந்த செடி வளர்க்கணும்னு நினச்சிங்கன்னா ஒரு ஃபிஃப்டி லிட்டர் கேனோ இல்லை ஹண்ட்ரட் லிட்டர் ட்ரம்மோ நீங்கள் எடுத்து ஈஸியாக வளர்க்கலாம். ஏன்னா இது டெ டூ சீசன்ஸ் mango ன்னு சொல்லுவாங்க. அதனால தான் இதை நம்ம twenty four into twenty four grow பேக்கில் முக்கால்வாசி அளவுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம நடுறோம். ஃபுல்லாலாம் நம்ம க நட கிடையாது. ஒரு ஆறு இன்ச் அளவு கேப் விட்டுருக்கோம். பார்த்துட்டிங்கன்னா மண்ணெல்லாம் ஃபில் பண்ணி ஒரு நாள் அப்படியே விட்டுட்டு ரெண்டாவது நாள் சென்டராக குழி எடுத்து தண்ணியை ஃபில் பண்ணி வச்சிடணும். ஏன்னா அப்போ தான் நமக்குள்ளே ஃபுல்லாக தண்ணி போய் மண்ணை சமப்பு நிலையாக வச்சுருக்கோம். பார்த்துட்டிங்கன்னா நான் வெர்மி கம்போஸ்ட் ப்ளஸ் பயோமிக்ஸ் கலந்தது எடுத்திருக்கேன். கூட பார்த்துட்டிங்கன்னா நீம் கேக் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நீம் கேக்கும் அது கூட நம்ம இப்போ கொரியரில் நீங்கள் வாங்குறீங்க அப்படிங்கிற பட்சத்துலேயே ஆன்லைனில் ஆர்டர் போட்டு வாங்குறீங்கன்னா எப்சம் சால்ட் சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அடி உரமாக ஃபஸ்ட்டு இனிஷியலாக கொடுக்கறதுனால ஃபாஸ்ட்டாக க்ரோத் இருக்கும். செடி அவ்வளோ சீக்கிரம் டெட் ஆகாமல் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் இதோட ரேஷியோ பார்த்துட்டிங்கன்னா ஒரு கிலோ நமக்கு வெர்மி கம்போஸ்ட் ப்ளஸ் பயோமிக்ஸ் உங்ககிட்ட இருந்துக்கிறத ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு கைப்பிடி அளவு வேப்பம் புண்ணாக்கும் ஒரு நூறு கிராம் அளவு எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து ஒரு ஸ்பூன் மட்டும் நீங்கள் எப்சம் சால்ட் ஆட் பண்ணி எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம அடி உரமாக கொடுக்க போகிறோம். இந்த மாதிரி நம்ம கொடுத்துட்டு வரக்குள்ளே நமக்கு செடியோட க்ரோத்து ஃபாஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா நம்ம நிலத்துல வைக்கக்குள்ளே ஆட்டு எரு மாட்டு எருவெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி வைப்போம். இது நம்ம தொட்டியில் வைக்கிறோம், சடன் க்ரோத்தாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வெர்மி கம்போஸ்ட் எடுத்திருக்கேன். இனிஷியலாக நம்ம ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் கொடுக்கக்குள்ள கோட் மேன்யூரோ இல்லை கவுடங் மேன்யூரோ இதுலேயே மிக்ஸ் பண்ணி நம்ம கொடுத்துட்டு வரலாம். செடி நல்லா வேர் பிடிச்சி வளர்ந்துருச்சு அப்படின்னு நீங்கள் வளர ஆரம்பிச்சிருச்சுன்னா எப்சம் சால்ட்டை நம்ம சேர்க்க தேவையில்ல.
மீதி இடுபொருள் மட்டும் நம்ம ஆட் பண்ணி அப்பப்போ கொடுத்துட்டு வரக்குள்ள செடியோட க்ரோத் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா ஃபைனாக மிக்ஸ் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நாம் இந்த மாதிரி தண்ணி விட்டு வச்சுருப்போம்ல, அதை நல்லா நீங்கள் பாருங்கள், கையாலே நம்ம எடுத்துகிட்ருக்கோம். நீங்கள் இந்த மாதிரி நல்லா gardening டூல் வச்சு கூட நீங்கள் எடுத்து விட்டுறலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம மியாசாகி பிளான்ட்டை எப்படி மாடி தோட்டத்தில் நடுறதுன்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருக்கோம், நம்ம சேனலில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஐ கார்ட்லேயும் கொடுக்குறேன். இது மட்டும் இல்லாமல் இன்னொரு மா வெரைட்டி வந்து நம்ம நடுற வீடியோ போட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ், சோனியாங்கிற மா வெரைட்டி. ஆல்ரெடி நம்மக்கிட்ட காலப்பாடி mango இருக்குது, அந்த வீடியோ நீங்கள் பார்க்கலன்னா நம்ம சேனலில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், செக் பண்ணி பாருங்கள். அதோட கார்டும் நான் மேலே கொடுக்குற லிங்க்கும் செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நம்ம நல்லா கிளறி விட்டுட்டு, ஏன்னா நம்ம ஒன் நாள் ஃபுல்லாக தண்ணி ஊற்றி ஊற விட்டுருந்தோம், அதனால் மண் நமக்கு நல்லா இதாகவே இருக்கும். ஆல்ரெடி நம்ம வெறு வெர்மி கம்போஸ்ட் இதெல்லாம் ஆட் பண்ணியிருப்போம்ல, அதனால் நமக்கு அதெல்லாம் உயிர் பெற ஆரம்பிச்சிருக்கும். நீங்கள் நல்லா அடியில் தொட்டி சுற்றி நீங்கள் இதை தூவி விட்டுட்டு உருக வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ், இப்படி நீட்டாக கட் பண்ணி வச்சுடுங்க. நான் ஒரு கையில் வீடியோ எடுத்துகிட்டே எடுக்கிறனால தான் கொஞ்சம் இதாக இருக்குது. பேக்கெட்டை நீங்கள் அப்படியே ஃபுல்லாக ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம பிளான்டிங் பண்ணுறது பெஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நம்ம மேலே நீங்கள் அன்பாக்சிங் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மேலே பார்த்துட்டிங்கன்னா நம்ம கார்டன் சாயில் போட்டிருப்போம், அது மட்டும் நமக்கு கொஞ்சம் கொக்கோ பீட்லாம் மிக்ஸ் பண்ண மாதிரி இருக்குது பார்த்துட்டிங்களா. கீழே பார்த்துட்டிங்கன்னா அவங்க செம்மண்ணில் ஃபுல்லாக வச்சு நமக்கு அனுப்பியிருக்காங்க. நம்ம இந்த மாதிரி உடையாமல் ஒன் வீக் ஆனனால தான் இருக்குது. இதே ஒன் ஆர் டூ டேஸ்லேயே நம்ம எடுத்தோம்னா நமக்கெல்லாம் கலண்டு விழுகும். இப்போ ஃபுல்லாக மேலே நம்ம கொஞ்சம் தூவி விட்டுட்டு கம்பும் ஃபஸ்ட்டே கொடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் என்ன பண்ணுவோம், செடியெல்லாம் வச்சு மண்ணெல்லாம் அணைச்சி விட்டுட்டு கம்பு கொடுப்போம். சில நேரம் செடி நம்ம கவனக்குறைவாலேயோ இல்லை மாற்றி குத்திடுவோம் செடி மேலேயே, நமக்கு செடி அதனாலே டெட் ஆக வாய்ப்பு இருக்குது. மேலே ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு மறுபடியும் அந்த ரெடி பண்ணி வச்ச உரத்தை போட்டு மண்ணை அணைச்சி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா அணைச்சி விட்டுறணும். செடி மோஸ்ட்டாக சென்டர்லேயே ப்ளேஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் நமக்கு அது நல்லா சுற்றி வேர் போய் வளர உதவும். நல்லா அழுத்தி விட்டுட்டு எப்பவும் செடியோட தூர்க்கிட்டே தண்ணி விடக்கூடாது, அதாவது செடிக்கிட்டே தண்ணி விடக்கூடாது. அப்படியே ஊற்றுனீங்கன்னா செடியோட வேர் கொஞ்சம் ஃபா ஸ்லோ க்ரோத்தாக தான் இருக்கும். மாமரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு மூணு நாளைக்கு ஒன்ஸ் நீங்கள் தண்ணி கொடுத்துட்டு வர்றது பெஸ்ட்டாக இருக்கும். தினமும் கொடுக்க வேண்டாம். தண்ணி கொடுக்கறது ஃபஸ்ட்டு டே மட்டும் நீங்கள் ஒரு ரெண்டு லிட்ரு மூணு லிட்ரு கொடுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மக்கு மட்டும் ஊற்றி விட்டால் போதும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நல்லா அழுத்தி விட்டுட்டு நாம் தண்ணி கொடுக்கணும். தண்ணி பார்த்திங்கன்னா ஓரமாக தான் ஃப்ரெண்ட்ஸ் கொடுக்கணும். எவ்வளோ தண்ணி கொடுத்தாலுமே நம்ம தூர்க்கிட்ட அப்பப்போ மட்டும் நினச்சி விட்டால் போதும், வாரம் ஒரு டைமு. ஏன்னா மண் ஹீட் ஏறாமல் இருந்தால் போதும். இது நட்டு ஃபிஃப்டீன் டேஸ் கழித்து எடுத்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு கொஞ்சம் ரிசல்ட்டோட கொடுக்கணும்னு சொல்லிட்டு தான் எடுத்திருக்கேன். லீஃப் எல்லாமே நம்ம அப்படியே ட்ரிம் பண்ணி விட்டுட்டோம் கொஞ்சம் லைட்டாக. அப்போ தான் நமக்கு க்ரோத் சீக்கிரமாக இருக்கும்னு சொல்லிட்டு இதை பிளான் பண்ணி நீங்கள் மரச்செடியை ஈஸியாக வளர்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.